இந்த வீடியோல தீபாவளி ஆஃபர் எந்தெந்த கடைகளில் என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலா எல்லா கடைகளிலுமே தீபாவளி ஆஃபர் என்ன அப்படிங்கிறத தங்க நகைக்கான ஆஃபர்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டிருக்கேன். வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, தீபாவளிக்கு எந்தெந்த கடைகள்ல என்னென்ன ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கறத அந்த வீடியோல நான் சொல்ல போறேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தீபாவளி டைம் வந்து யூஸ் பண்ணிட்டு நகை எடுக்கிறதா இருக்கட்டும், ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்றதா இருக்கட்டும், கோல்டு காயின் வாங்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஆஃபர் வந்து கொடுக்கும்போது பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட் அமையும். நார்மல் டேஸை காட்டிலும் தீபாவளி ஆஃபர், அட்சய திருதி ஆஃபர், இந்த மாதிரி ஆஃபர் கொடுக்குற டயத்துல பண்ணும்போது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். அதுவும் இந்த தீபாவளி டயத்துல வந்து கண்டிப்பா ஒரு கிராம்ல வந்துட்டு கோல்டு காயின் எடுக்க முடியும். ஏன்னா இன்சென்டிவ் நமக்கு வந்துட்டு கொடுப்பாங்க. சாரி, இன்சென்டிவ் கிடையாது, போனஸ் கொடுப்பாங்க. ஸோ போனஸ் கொடுக்குற பட்சத்துல அந்த அமௌண்ட்டையும் எடுத்து வீட்டு செலவுல போட்டுறாம அதை வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் பர்பஸ்ல யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு பெனிஃபிட்டா இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த அமௌண்ட் வந்து கிடைச்சதுக்கான ஒரு பலனா என்ன இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எங்க வீட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி டயத்துல வந்து நாங்க போனஸ் போடுறத வந்துட்டு அப்படியே அந்த போனஸ் அமௌண்ட்டை எனக்கு ஷேர் பண்ணி விடுவேன். நான் வந்துட்டு ரொம்பலாம் கேட்க மாட்டேன். என்ன கிராம் ரேட்டோ அந்த கிராம் ரேட்டை அப்படியே கேட்பேன். ஸோ அதில் வந்து அப்படியே போ எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இப்போ ரீசெண்டாக நான் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை வந்து நான் டிஜிகோல்ட் ஆப்பில் வந்துட்டு போட்டு வச்சிருவேன். ஸோ இந்த மாதிரி தான் இப்போல்லாம் நான் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவு நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிகோல்டில் வந்து சேவ் பண்ண முடிஞ்சால் சேவ் பண்ணுங்க. இல்லை என்கிட்ட காசாக தான் இருக்கு, நான் போய் கோல்டு காயின் எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே தான். நான் ஏன் டிஜிகோல்ட் ஆப்பை வந்து சூஸ் பண்றேன்னா, ஒவ்வொரு டைமும் நம்ம கோல்டு காயின் எடுக்கும்போது வேஸ்டேஜ் போயிட்டு தான் இருக்கும். ஒரு டைம் வந்துட்டு டூ பர்சன்டேஜா இருக்கும், ஒரு டைம் வந்துட்டு ஃபைவ் பர்சன்டேஜா இருக்கும். ஜிஎஸ்டிங்கிறது ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் ஒவ்வொரு டைம் கூடும் குறையும் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம ஒவ்வொரு டைம் எடுக்கிறதுக்கு பதிலாக இதுல வந்துட்டு அன்னைக்கு ஒரு கிராம் ரேட்டு என்னவோ அதை நம்ம போட்டு வச்சுட்டா one gram gold coin add ஆகிரும். ஸோ டோட்டலா வந்துட்டு ஃபைனலா அந்த லெவன் மந்த் கழிச்சு எவ்வளவு வருதோ அதுக்கு தான் நம்ம வந்துட்டு கோல்டு காயினா எடுக்க போறோம் அப்படின்னா அதுக்கு மட்டும் தான் நம்ம வேஸ்டேஜ் பே பண்ண போறோம். ஸோ அந்த மாதிரி வந்து பே பண்ணிட்டு ஜிஎஸ்டி பே பண்ணிட்டு வாங்கிட்டு வர்றது பெனிஃபிட்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு பெரிய காயின்ஸாகவும் நம்ம எடுத்த மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ரெண்டு கிராம் அந்த மாதிரி எடுக்கிற இடத்துல ஒரு நாலு கிராம் அந்த மாதிரி நாலு கிராம் காயின்னப்ப அரை பவுன் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி காயின்ஸ் வந்துட்டு வருஷத்துல ஒன் இயர்ஸ் எடுக்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டிஜிகோல்ட் ஆப்ல வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு பெனிஃபிட்டாக முடியும். ஸோ அதனால நான் இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்துட்டு டிஜிகோல்ட் ஆப்ல ஒன் கிராம் கோல்டு காயின் வந்துட்டு சேவ் பண்ணணும் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். பண்ணிட்டு நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். ஸோ நீங்களும் முடிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி ஆப்பை சேவ் பண்ணி வைக்கிறது பெனிஃபிட்டா இல்லை வந்துட்டு நேராக போய் வாங்குறது பெனிஃபிட்டான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து அதான் பெட்டரா தோணுது.
ஸோ இது வந்து நான் என் ஹஸ்பண்ட்டை நான் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன், தயவுசெய்து டிஜிகோல்டு ஆப்பில் வந்துட்டு நான் அமௌண்ட் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால எனக்கு வந்துட்டு ஒரு ஒரு கிராமுக்கான அமௌண்ட்டை போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா போனஸ் வருது, போனஸில் எனக்கான அமௌண்ட்டை கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதனால அவங்க தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லார் வீட்லேயும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, எல்லாருக்குமே வந்துட்டு அவ்வளோ போனஸ் அமௌண்ட் வருமா இவ்வளோ போனஸ் அமௌண்ட் வருமான்னு தெரியாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா போனஸ் அமௌண்ட்ல ஒரு பார்ட், ஒரு கொஞ்சம் அமௌண்ட், இப்போ வந்துட்டு செவன் தௌசண்ட் இருக்குன்னா நீங்க வந்து ஐநூறு மில்லிகிராம் வாங்குறதுக்கு ஃபோர் தௌசண்ட்லாம் இல்லை வந்து தீபாவளி டைம் யூஸ் பண்ணிட்டு அந்த மாசத்துல வந்து ஒரு நகை சீட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இப்போ தீபாவளி டைம்ல வந்துட்டு நகை சீட்டு ஸ்கீம்ஸ்லாம் வந்துட்டு நல்லாவே போட்டிருக்காங்க. அதை யூஸ் பண்ணிக்கிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்க தீபாவளி டயத்துல வந்துட்டு ஒரு நகை சீட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணுங்க, அது சேவிங்ஸா இருக்கணும். ஸோ அதுக்காக தான் சொல்றேன். அதே மாதிரி நீங்க உடனே நகை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, பழைய நகையெல்லாம் இருக்கு அதை போட்டுட்டு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த தீபாவளி டைம்ல எந்த கடைகள்ல ஆஃபர் நல்லா போட்டிருக்காங்கன்றதை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு தீபாவளிக்கு வந்து நீங்க வந்து நகையை பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கடை தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு சீட்டு போட்டா அந்த கடையில தான் எடுக்கணுன்ற ஒரு கட்டாயம். மற்றபடி ரெடி கேஷோ இல்லை ஓல்டு நகை எக்ஸ்சேஞ்ச் பண்றோம் அப்படின்னா நம்ம வந்து எந்த கடை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அதனால நீங்க எந்த கடைங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப தீபாவளி ஆஃபர் என்னென்ன அப்படிங்கிறது, எந்தெந்த கடை அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பேன். ஃபர்ஸ்ட் பீமால வந்து தீபாவளி ஆஃபர் என்ன போட்டிருக்காங்கன்னா, பீமா அச்சே தீபாவளி. இதில் தனி வீடியோவே போட்டிருக்கேன். ஏன்னா இதில் வந்து நகைசீட்டு ஸ்கீமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகியிருக்கு. அதனால தனி வீடியோவாக போட்டிருக்கேன். இப்போ தீபாவளி ஆஃபரில் வந்துட்டு தங்கமாக எப்படி என்ன கொடுத்துட்ருக்காங்க நகை எடுக்க போகும்போது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நகைசீட்டு ஆஃபர் வந்துட்டு நான் தனி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் கீழே கொடுக்குறேன், நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ பீமா அச்சே தீபாவளின்னு போட்டிருக்காங்க. அக்டோபர் ஃபைவ்லேருந்து நவம்பர் ஒன்று வரையும் இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே கோல்டு வாங்கினா கோல்டு காயின் வந்து ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. ஓல்டு கோல்டுக்கு வந்துட்டு நூறுரூபாய் எக்ஸ்ட்ரா தர்றாங்க. டைமண்ட் ஒரு கேரட்டுக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் தள்ளுபடி பண்ணுறாங்க. சில்வர் வந்துட்டு மேக்ஸிமம் நகைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நோ வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ் சொல்கிறாங்க. செயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ்லேருந்து, அதாவது பிளெயின் செயின், நார்மல் செயின்லாம் பார்த்தீங்கன்னா தாலி செயின் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கிற நார்மல் செயின்ஸ், அதாவது முறுக்கு செயின்லாம் இருக்குது பார்த்தீங்களா, தாலி செயின், அதுக்கெல்லாம் வந்துட்டு டூ பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ் போடுறாங்க. சூப்பரான ஆஃபருங்க. எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இதை யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. செயினுக்கு வந்து டூ பர்சன்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது வேஸ்டேஜ். வளையலுக்கு வந்து த்ரீ பர்சன்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்லஸ்க்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஸ்கீம் ஆஃபரும் கொடுத்துருக்காங்க, நகை சீட்டு போடுறதுக்கான ஸ்கீம் ஆஃபரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்து அச்சே பீமாவில் கொடுத்துருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கீமுக்கு வவுச்சரும் கொடுக்குறாங்க, கோல்டு காயினும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
கம்மியான அமௌண்ட்டு சீட்டு போடுறவங்களுக்கு சில்வர் காயினும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து தனி வீடியோ போட்டிருக்கேன், என்ன எத்தனை கிராம்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து ஜிஆர்டி, ஜிஆர்டியில் தங்க தீபாவளி அப்படின்னு போட்டிருக்காங்க. அக்டோபர் ஃபோர்லேருந்து அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் ஒரு கேரட் டைமண்ட் எடுத்தால் இருபத்தஞ்சு கிராம் சில்வர் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இதுவும் நல்ல ஒரு ஆஃபர் தான். சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு நூற்றி மூணு ரூபாயை தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ அதனால் சில்வர் ஃப்ரீயாக கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தங்க நகை வந்து எடுத்தீங்க, இப்போ நீங்கள் ஒரு எண்பது கிராம் பத்து சவரன் எடுக்கிறீங்கன்னா எண்பது கிராம் வெள்ளி இலவசம், பத்து கிராம் எடுக்கிறீங்கன்னா பத்து கிராம் வெள்ளி இலவசம். ஸோ என்ன எடுக்கிறீங்களோ அது ஈக்குவலாக உங்களுக்கு வந்துட்டு வெள்ளி இலவசமாக கொடுக்குறாங்க. ஸோ தங்க நகைக்கு நிகராக வெள்ளி இலவசம் அப்படிங்கிற கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. கோல்டு காயின் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் அதிகமாக இருந்துச்சு. ஸோ த்ரீ பர்சன்டேஜ் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து அந்த வேஸ்டேஜ்க்கானது வந்து குறைஞ்சிருக்கு, டூ பர்சன்டேஜாக இப்போ வந்து சார்ஜ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு எங்கேயுமே கோல்டு காயினுக்கு ஆஃபர் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியலை. ஸோ யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கோல்டு காயினுக்கு த்ரீ பர்சன்டேஜாக இருந்து டூ பர்சன்டேஜாக மாற்றிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ten percentage M R P silver items. So இந்த எம்ஆர்பி சில்வர் ஐட்டம்னா இப்போ நீங்கள் தோடு அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டிருப்பாங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதில் டென் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணி தருவாங்க. இப்போ ஹண்ட்ரட் ருபீஸ்னால் டென் பர்சன்டேஜ்ன்றப்போ உங்களுக்கு நைன்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி வந்துட்டு ரெடியூஸ் பண்ணி தருவாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ten percentage வர எம்ஆர்பி சில்வர் ஐட்டம்ஸ். ஸோ அதுலேயே வந்துட்டு ஃபிக்ஸட் ரேட் இருக்கும் சில்வர் ஐட்டம்ஸில், அந்த ரேட்டில் டென் பர்சன்டேஜ் ரெடியூஸ் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லரி. கல்யாண் ஜுவல்லரியில் வந்து தீபாவளி டிலைட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இவங்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட் வரையும் கொடுத்துருக்காங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளெயின், அதாவது நார்மல் செயின் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து வேஸ்டேஜ்லேருந்து twenty five percentage to forty percentage வரையும் கொடுக்குறாங்க. அதாவது நார்மல் செயின் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா twenty five percentage to forty percentage வரையும் வேஸ்டேஜ். ஆக்சுவலாக வேஸ்டேஜ்னா வேஸ்டேஜ்னா உங்களுக்கு வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்னா இதில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு ஆஃபர் பண்ணி தருவாங்க. ஸோ அந்த மாதிரி வேஸ்டேஜில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஆன்டிக் ஜுவல்லரிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ்லேருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. கோல்டு காயினுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் வந்துட்டு வேஸ்டேஜ்லேருந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மங்கள் மங்கல்ல வந்துட்டு அக்டோபர் ஒன்ல இருந்து அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட் வரையும் கொடுத்துருக்காங்க. ஆயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு வந்து தள்ளுபடி படுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு சவரன் நகை எட்டு கிராம் எடுத்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி. ஸோ இதெல்லாம் நல்ல ஆஃபர் தான், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சவரனுக்கு ஆயிரம் ரூபான்றப்போ நம்ம ஒரு பத்து சவரன் எடுத்தோம்னா பத்தாயிரம் ரூபாய் தள்ளுபடின்றப்போ ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ ஒரு கிராம்ன்றப்போ நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் தள்ளுபடி கிடைக்குது. ஸோ இதை தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். ஒரு கிராம் வந்துட்டு ஏழாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரி தாண்டி போயிட்டுருக்கு. அப்போ நம்ம ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிராம் கிடைக்குது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் தானே. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி முப்பதுனா ஏழாயிரத்தி அஞ்சு அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க.
ஓல்டு கோல்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா க மங்கள் மங்கல்ல கொடுத்துட்ருக்க ஆஃபர். மலபாரில் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்லேருந்து அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட் வரையும் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துக்கு மேலே நீங்கள் நகை பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் செயின் அந்த மாதிரி உள்ளதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மில்லிகிராம் gold காயின் ஃப்ரீ. உங்களுக்கு gold காயின் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க ஐம்பதாயிரத்துக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால். அன்கட் டைமண்ட் இருக்கும்ல, அதாவது ரெடிமேட் இத்தனை கேரட்டுன்னு சொல்லாமல் அன்கட் டைமண்ட் இருக்கும்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு மில்லிகிராம் வந்துட்டு gold காயின் ஃப்ரீ. வைர நகை வந்துட்டு ஒரு அதாவது டைமண்டில் வந்து ஒன் கேரட் எடுத்தால் four hundred milligram free. So இது வந்து மலபாரோட ஆஃபராக கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஜோயால்காஸும் போத்தீஸும் வந்து பார்த்தீங்கன்னா செயின் மேலே வளையல் மேலே போட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு கலெக்ஷன்ஸில் போட்டிருக்காங்க. நீங்கள் செயின் எடுக்கணும் அப்படின்னா ஜோயாலுக்காஸ் போனீங்க அப்படின்னா செயின் மேலாவே போட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு நல்ல பெனிஃபிட்டாகவே நீங்கள் சூப்பரான ஒரு வேஸ்டேஜில் உள்ளதில் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ ஏன்னா செயின் மேலேன்றப்பயே கம்மியான வேஸ்டேஜில் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் இந்த முகப்பு செயினுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. என் ஃப்ரெண்டு போயிட்டு வந்து சொன்னாங்க, அதை வச்சு தான் நான் இதை எழுதியிருக்கேன். ஸோ முகப்பு செயின் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு வேஸ்டேஜ் கம்மியாக போட்டிருக்காங்க, நீ சும்மா போய் விசிட் பண்ணி பாரு அப்படின்னாங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூன்றனால நான் போகல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போத்தீஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வளையல் மேலே போட்டிருக்காங்க. ஸோ வளையல் மேலே வந்துட்டு போத்தீஸ் வந்து வேறு ஏரியாவில் இருக்குது. ஸோ வந்துட்டு வளையல் மேலே போட்டிருக்கப்போ நீங்கள் அதையும் போய் விசிட் பண்ணி பார்க்கலாம், வளையல் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்துட்டு போட்டிருக்க தீபாவளி ஆஃபர் வந்து எல்லா கடைகளையும். இன்னும் வந்து லலிதாவில் வந்து அந்த அளவு போடல, தங்கமயிலையும் போடல. ஸோ இவங்கெல்லாம் வந்து இன்னும் போடல. போட்டதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்துட்டு ஒரு பார்ட் ஒன் வீடியோவாக வச்சுக்கோங்க. பார்ட் டூவாக வந்துட்டு அதில் போட்டாங்க அப்படின்னா நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு எதில் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.